நல்லா சம்பாதிப்பாரா, வெளிநாடு போவாரா, ப்ரமோஷன் வாங்குவாரா, இது பூராமே பாத்தீங்கன்னா பொருள் பற்று சம்பந்தமான கேள்வி. அவர்களினுடைய கவனம் எவ்வாறு இருக்கு இந்த திருமண பொருத்தத்துக்கு பெற்றோர்களினுடைய நோக்கம் அல்லது கவனம் எவ்வாறு இருக்கு அப்படின்னா நான் மேல சொன்ன முக்கியமான அந்த விஷயத்தை பொறுத்து தான் அமையுது. பிரியறதுக்கு காரணமே இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் அமையுது. அந்த பொருத்தத்துக்கு இனிஷியலா நம்ம கிட்ட காட்டல, வெளியே பாத்தீங்கன்னா பத்து பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமணத்தை வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து போக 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 இந்த மாப்பிள்ளையினுடைய உண்மையான குணாதிசயம் வந்து தெரிய வர போய் தான் நம்மகிட்ட ஜாதகம் கொண்டு வந்து காட்டுறாங்க. நம்மகிட்ட பாவங்கள் ஆறு பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்புல இருக்கு. இந்த ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுக்குண்டான விஷயத்தை கெடுக்கும். ஏழாம் பாவத்திலையும் ஆறு பன்னெண்டு வருது, லக்னத்திலையும் ஆறு பன்னெண்டு வருது, ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதான காதல் உணர்வு இங்கேயும் ஆறு பன்னெண்டு ஆகும். இப்ப மனைவி சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணும், இவர் வந்து அந்த பணத்தை இவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சு ரொம்ப அருமையா இருக்கு. ஏழாம் பாவம் பாருங்க, ஏழு பதினொன்னுக்கு ராகு வர்றாரு. அப்ப முற்றிலும் ஒற்றைப்படையா இருக்கு. அப்ப தன்னுடைய மனைவிய நண்பனை போல் பழகுவார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு அந்த உணர்வு சம்பந்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய. காரே கருணை ராமானுஜா, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிருக்குயிராய் அடியேருக்கென்னு தித்திக்குமே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையில இருந்து jodhidar sundarrajan பேசுறேங்க. திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது நிறைய பெற்றோர்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, மாப்பிள்ளை வந்து நல்லா சம்பாதிப்பாரா, நல்ல சொத்து சேர்ப்பாரா, அதே நேரத்துல அடுத்தடுத்து ப்ரமோஷன் வாங்குவாரா, வெளிநாடு போவாரா, இது மாதிரி கேள்விகள் தான் நிறைய வந்து கேட்கிறாங்க. இந்த கேள்வி எல்லாமே பாத்தீங்கன்னா பொருள் பற்று சார்ந்த கேள்விகள். அதாவது நல்லா சம்பாதிப்பாரா, வெளிநாடு போவாரா, ப்ரமோஷன் வாங்குவாரா, இது பூராமே பாத்தீங்கன்னா பொருள் பற்று சம்பந்தமான கேள்விகள். அப்ப ஒரு திருமண உறவுக்கு, திருமண வாழ்க்கைக்கு பொருள் பற்று மட்டும் போதுமா? கண்டிப்பா போதாது சார். உணர்வு பற்று அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். அப்ப உணர்வு பற்றுனா என்ன சார் அப்படின்னா, மாப்பிள்ளை வந்து என் பொண்ணை வந்து நல்லா பாத்துக்குவாரா, அதே நேரத்துல குழந்தைகளை நல்லா பாத்துக்குவாரா, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா என் பொண்ணுகிட்ட அன்பா இருப்பாரா, அதே நேரத்துல வெளியே கூட்டி போவாரா. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டூர் போறது அல்லது ஃபேமிலியா டைம் ஸ்பெண்ட் பண்றது, இது மாதிரியான விஷயங்கள். இது பூராமே பாத்தீங்கன்னா உணர்வு பற்று சம்பந்தமான ஒரு விஷயங்கள். இதை நிறைய பெற்றோர்கள் வந்து செகண்டரியா தான் பாக்குறாங்க. செகண்டரி அப்படின்னா சும்மா ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தான் பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. முதல்ல அவர்களினுடைய கவனம் எவ்வாறு இருக்கு இந்த திருமண பொருத்தத்துக்கு பெற்றோர்களினுடைய நோக்கம் அல்லது கவனம் எவ்வாறு இருக்கு அப்படின்னா நான் மேல சொன்ன முக்கியமான அந்த விஷயத்தை பொறுத்து தான் அமையுது. மாப்பிள்ளை நல்லா சம்பாதிப்பாரா, வெளிநாடு போவாரா, சொத்து சேர்ப்பாரா, இந்த மூன்று கேள்விகள் தான் பிரதானமா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாதான் பொண்ணை பார்த்துப்பாரா அப்படின்னு சும்மா ஏதோ பேருக்கு வந்து கேட்கிறாங்க. பட் என்னைய பொறுத்தவரையிலும் உணர்வுபூர்வமான விஷயங்களும் முக்கியம், பொருள் பற்று சம்பந்தமான விஷயங்களும் முக்கியம். பொருள் பற்று கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உணர்வுபூர்வமான விஷயங்கள் தான் மேலோங்கி இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த காலத்துல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய தம்பதிகள் வந்து பிரியறதுக்கு காரணமே இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் அமையும். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் வருது?
அந்த புரிந்து கொள்ளல் வந்து இல்லை, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கும் தன்மை வந்து அங்க வந்து இல்லாம போயிருது. அப்ப ஒரு திருமண பொருத்தம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த மாதிரியான குணாதிசயங்களை நம்ம நிச்சயமா மேல் தூக்கி பார்க்கணும், மேலோங்கி பார்க்கணும். அப்ப மாப்பிள்ளையினுடைய ஜாதகத்துல அவருக்கு அந்த உணர்வு சம்பந்தமான விஷயங்கள் எவ்வாறு இருக்கு, விட்டு கொடுக்கும் தன்மை எவ்வாறு இருக்கு, இந்த மாதிரியான விஷயத்த கண்டிப்பா நம்ம பார்க்கணும். இதை தவற விடுறதுனாலதான் நிறைய குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வருதுங்க ஆக்சுவலா. அப்ப இதை உதாரணமா வச்சு உங்களுக்கு இன்னைக்கு ரெண்டு உதாரண ஜாதகத்தை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் இந்த திருமண உறவு சம்பந்தமான விஷயத்துல. இப்ப பாருங்க, முதல் ஜாதகம் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட வந்து திருமண பொருத்தத்துக்கு வந்து நம்மகிட்ட காட்டல, திருமணம் முடிஞ்ச பிறகுதான் நம்மகிட்ட இந்த மாப்பிள்ளை ஜாதகத்தை காட்டுறாங்க. திருமண பொருத்தத்துக்கு இனிஷியலா நம்ம கிட்ட காட்டல, வெளியே பாத்தீங்கன்னா பத்து பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமணத்தை வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து போக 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 இந்த மாப்பிள்ளையினுடைய உண்மையான குணாதிசயம் வந்து தெரிய வர போய் தான் நம்மகிட்ட ஜாதகம் கொண்டு வந்து காட்டுறாங்க. நம்மகிட்ட காட்டும் போது எதுவுமே சொல்லல, இல்ல சார் பார்க்கணும் அப்படின்னாங்க. திருமணம் ஆயிடுச்சு, இதான் மாப்பிள்ளை ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாங்க. அப்ப இந்த மாப்பிள்ளை ஜாதகம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இப்ப பாருங்க, உங்களுடைய ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டுறேன். இந்த இது வந்து ஒரு ஆணினுடைய ஒரு ஜாதகம். இவருக்கு இப்ப முப்பது வயசு நடந்துட்டு இருக்கு, முப்பது வயசு நடக்குது. இப்ப இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா ஒரு ஐடி துறையில வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப இவங்களும் பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திர பொருத்தம், இந்த பத்து பொருத்தம் பொதுவான பொருத்தங்க. இது ஆக்சுவலா பொதுவான பொருத்தம் தான். இந்த பத்து பொருத்தம் அப்படிங்கிறது பாக்குறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப வெறும் இந்த பத்து பொருத்தத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு முக்கியமா அவங்களுடைய கண்ணுல என்ன பட்டுச்சுன்னா, மாப்பிள்ளை ஐடி துறையில வேலை பார்க்கறாரு, சம்பளம் வாங்குறாரு நல்லா, அதுதான் இவங்களுடைய கண்ணுல தென்பட்டுச்சு. அப்ப அதை வச்சுக்கிட்டு சரி கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க நம்மகிட்ட. இந்த ஜாதகத்தை கொண்டு வந்த உடனே நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தேன் அப்படின்னா, நிறைய பாவங்கள் ஆறு பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்புல இருக்கு. இந்த ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவுக்குண்டான விஷயத்தை கெடுக்கும். ஏன்னா ஏழாம் பாவம் ஏழாம் வீடு அப்படிங்கிறதா கணவன் மனைவியினுடைய ஒரு உறவை குறிக்கக்கூடிய, அதாவது திருமண ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு வீடு. அப்ப அதுல ஆறு பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு செயல்பாடு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவி உறவை வந்து அது கெடுக்கும். ரெண்டாவது லக்னம் பாருங்க, ராகு பகவானா வர்றாரு. ராகு தன்னுடைய சொந்த ஸ்டார்ல இருக்காரு. அதுக்கடுத்து சனியினுடைய சப் சப் ஸ்டார்ல இருந்து ஆறு பன்னெண்டை இயக்குறாரு. இந்த இடத்துல என்ன சார் நடக்கும்? இந்த இடத்துல ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா தான் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி இருக்கும், பேராசை அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஆறு பன்னெண்டு நிறைய இடத்துல வந்து ரிப்பீட் ஆகும். ஏழாம் பாவத்திலையும் ஆறு பன்னெண்டு வருது, லக்னத்திலையும் ஆறு பன்னெண்டு வருது, ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதான காதல் உணர்வு இங்கேயும் ஆறு பன்னெண்டு வருது. அப்ப மனைவியை பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய மெஷின் மாதிரி தான் ஜாதகர் பார்ப்பார். இந்த இடத்துல உணர்வுபூர்வமான விஷயங்களே காணாம். இந்த ஜாதகத்துல உணர்வுபூர்வமான விஷயங்களே காணாம். சரி, உணர்வுபூர்வமான விஷயங்கள் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆறு பன்னெண்டு வரக்கூடாது. இங்க நிறைய ஆறு பன்னெண்டு வருது. அப்ப திருமண உறவுல நிச்சயமாக விரிசல் ஏற்படும், தெளிவா இருக்கு இந்த ஜாதகம். அதுக்கடுத்து மனைவிக்குண்டான காரகத்துவ கிரகம் எதுங்க? சுக்கிரன். சுக்கிரனை பாருங்க, சுக்கிரன் கிட்டையும் ரெண்டு நாலு எட்டு பத்து காமிக்குது. அப்ப மனைவி மூலியமாக ஜாதகர் நிச்சயமாக பொருளாதார எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். மனைவி சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணும், இவர் வந்து அந்த பணத்தை இவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சுப்பாரு அப்படின்னு. அப்ப இந்த ஜாதகம் பார்த்தோன்னே நான் சொன்னேன், மேடம் இந்த ஜாதகருக்கு திருமணம் சம்பந்தமான உறவுகள்ல கொஞ்சம் பிரச்சனை தான். மனைவி கிட்ட பெரிய லெவல்ல வந்து சிரிச்சு, அதாவது ஒரு இணக்கம் வந்து இருக்காது, கணவன் மனைவி இடத்துல இணக்கம் இருக்காது. அது மட்டும் இல்லாம நிறைய ஆசைப்படுவாரு, அதாவது தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் மேலோங்கி இருக்கும். இந்த திருமண உறவுக்கு இது பெரிய லெவல்ல சரியில்லாத ஜாதகம், எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுதான் சார் நடக்குது. திருமணம் ஆயிட்டு நாலஞ்சு மாசம் தான் ஆகுது, ஆனா அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நிறைய சண்டை ஆயிடுச்சு. நிறைய சண்டை ஆயிட்டு இப்ப பொண்ணு எங்க வீட்டுலதான் இருக்கு அப்படின்னா. அப்ப இந்த இடத்துல ஏன் சார் அந்த பிரச்சனை நடக்குது? கிரகங்களினுடைய அமைப்பு, ஜாதக கட்டத்தினுடைய அமைப்பு, பாவங்களினுடைய இயக்கம் என்ன சொல்லுது, இப்ப ஜாதகரினுடைய சிந்தனை என்ன, ஏழாம் பாவ கொடுப்பனை என்ன, சுக்கிரனினுடைய கொடுப்பனை என்ன, எவ்வளவு விஷயம் பார்த்துதான் நம்ம அந்த திருமண பொருத்தத்துக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்ப எதுவுமே பார்க்காம வெறும் இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்து பத்து பொருத்தத்துல விரல் விட்டு எண்றாங்க, அஞ்சு இருந்தா சேர்க்கலாம், ஏழு இருந்தா சேர்க்கலாம் அப்படின்னு. இந்த கணக்கெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரியல. முதல்ல இந்த விஷயத்த நம்ம பார்க்கணும். ஜாதகரினுடைய குணாதிசயம் என்ன, எந்த பாவம் நல்லா இருக்கு, திருமண ஸ்தானம் வலுவா இருக்கா, கெட்டு போயிருக்கா, பொருளாதார சிந்தனை மேலோங்கி இருக்கா ஜாதகருக்கு, உணர்வு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கா, மனைவியை பார்த்து பாரா, இதெல்லாம் எதுவுமே இல்லை இந்த ஜாதகத்துல ஆக்சுவலா. அப்ப இந்த ஜாதகம் பிரச்சனை. திருமணம் ஆகி பாத்தீங்கன்னா அது ஒரு சிக்கல்ல இப்ப மாட்டி தவிக்கிறாங்க பெற்றோர்கள். பெண் பெண் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண்ணுடைய பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா ஏன்டா இந்த பையனுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தோம் அப்படின்னு ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்க, ரொம்ப தவிக்கிறாங்க. இதெல்லாம் முன்னாடியே பார்த்து வச்சிருக்கணுங்க. சரி, இப்ப இந்த ஜாதகம் நம்ம பார்த்தாச்சு. இதுக்கடுத்து இன்னொரு ஜாதகம் காட்டுறேன் பாருங்க. இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு ஆண் ஜாதகம் தான். இந்த ஜாதகருக்கு ஒரு இருபத்தாறு வயசு முடிஞ்சு இருபத்தேழு வயசு அப்படிங்கிற மாதிரி இருபத்தாறு வயசு போயிட்டு. இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிட அடிப்படையில இந்த ஜாதகத்தை நம்ம கணிச்சிருக்கோம். இந்த ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா முதல்ல திருமண ஸ்தானத்துக்கு உண்டான ஏழாம் பாவத்தை பார்க்கணும். ரொம்ப அருமையா இருக்கு. ஏழாம் பாவம் பாருங்க, ஏழு பதினொன்னுக்கு ராகு வர்றாரு. அப்ப முற்றிலும் ஒற்றைப்படையா இருக்க. அப்ப தன்னுடைய மனைவிய நண்பனை போல் பழகுவார். தான் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பழகுறாரோ அதே மாதிரிதான் தான் ஒய்ஃப் கிட்ட பழகுவாரு. ஒளிவு மறைவு சுத்தமா இருக்காதுங்க இந்த இடத்துல. ஏன்னா ஒளிவு மறைவு அப்படிங்கிறது ஆறு பன்னெண்டு ஒளிவு மறைவு. இந்த இடத்துல சுத்தமா ஒளிவு மறைவு இருக்காது. தன்னுடைய மனைவி கிட்ட ஒன்பது ஒரு ஒளிவு மறைவு இருக்காது. உணர்வு சம்பந்தமான விஷயங்கள் மேலோங்கி இருக்கு. ஏழாம் பாவமும் சரி, இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னமும் சரி, லக்னமும் பாத்தீங்கன்னா ஒற்றைப்படையா இருக்கு. அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு அந்த உணர்வு சம்பந்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, சுக்கிரன், நான் மனைவிக்கு காரகன் சுக்கிரன், மூணு ஆறை காட்டி நின்ற நட்சத்திரம் ராகு ஏழு பதினொன்னு, அப்புறம் ஒரு ஆறாம் பாவத்தை காட்டுறப்ப மனைவி மூலியமாக மனைவி மூலியமாக சம்பாத்தியம் வரும், அதாவது ஒரு பொருளாதார சப்போர்ட் வரும். பட் அதையே தொங்கிட்டு நிக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி, அதே டிபெண்டன்சியா கிரியேட் பண்ண மாட்டார். ஏன் நிறைய வீடுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒற்றைப்படையா இருக்கு. ஏன்னா இந்த ஜாதகரே நல்லா சம்பாதிப்பார். ரெண்டாம் பாவம் பாருங்க, ரெண்டா இருப்பார். குரு வந்து ரொம்ப வலுத்திருக்காரு இந்த ஜாதகர், நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம். அதே நேரத்துல ஏழாம் பாவம் தான் அந்த இணக்கத்தை குறிக்குது, அதுவே நல்லா இருக்கு. லக்னம் ரொம்ப நல்லா இருக்கு.
நடப்பு தசையே ராகு தசையா போகுது. ராகு பகவான் ஒன்னு அஞ்சு ஏழு பதினொன்னு. அவர் தன்னுடைய மனைவியை பாத்தீங்கன்னா ரொம்ப நேசிப்பாரு அப்படிங்கிற மாதிரி, மனைவியை ரொம்ப நேசிப்பாரு, நண்பனை போல் பழகுவார். இந்த இடத்துல சண்டை வர்றதுக்கு உண்டான விஷயமே இல்லை, சந்தேகத்துக்கு உண்டான விஷயமே இல்லை. இப்ப எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு பேராசை பிடிச்ச ஜாதகம், நிறைய பாத்தீங்கன்னா ஈகோ வந்து நிறைய இருக்கும். இப்ப ரெண்டாவதா பார்த்த ஜாதகத்துல ஈகோ அப்படிங்கிறது இருக்காது, மனைவி கிட்ட நல்லா பழகுவார். அப்ப இதுதான் நம்ம முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. திருமண பொருத்தம் அப்படிங்கிறது என்னதான் வந்து பொருளாதாரமும் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த கணவன் மனைவியினுடைய புரிதல், கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது அதை விட முக்கியம். இது பார்க்க இது பார்க்காம போறனாலதான் நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டத்துல நமக்கு வந்து வருது. அதனால இதெல்லாம் எப்படி சார் நமக்கு வந்து தெரியும்? அவங்க ஏதோ மேட்ரிமோனியல்ல நம்ம வந்து ஜாதகத்தை அவங்க டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறாங்க, டைம் ஆஃப் பர்த் கொடுக்குறாங்க, அதை நம்ம வந்து எடுக்கிறோம். ஏதோ ஒரு ஆன்லைன் சாஃப்ட்வேர்ல ஒரு ஜாதக கட்டத்தை நம்மளே கிரியேட் பண்ணி ஜோதிடர்கிட்ட கொடுக்குறோம். அவங்க வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பாக்குறாங்க, பார்த்துட்டு லக்ன பொருத்தம் பாக்குறாங்க, ராசி பொருத்தம் பாக்குறாங்க, பார்த்துட்டு இருக்கு இல்லை அப்படி மாதிரி சொல்றாங்களே ஒழிய யாருமே இந்த அளவுக்கு சொல்றது இல்லையே சார்னா நீங்க கேட்கறது இல்லை. பெற்றோர்கள் வந்து கேட்கறது இல்லை. பெற்றோர்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரு பையனுடைய ஜாதகம் கொண்டு வரும்போது அதுலயே பயோடேட்டா இருக்கும். பையன் வெளிநாட்டுல வேலை பாக்குறான், இத்தனை சம்பளம், ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறான், ஐடி துறையில வேலை பாக்குறான், அதுதான் கண்ணுக்கு தெரியுது. அப்ப ஜோதிடர்கிட்ட வரும்போதே இது சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் வராங்க. முதல்ல பையனினுடைய குணாதிசயம் என்ன, பெண்ணினுடைய குணாதிசயம் என்ன, பெண் வந்து எதை நோக்கி போவாங்க, பையன் வந்து எதை நோக்கி போவாங்க, இதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிறங்க. முதல்ல நீங்க கேளுங்க, பொண்ணை பத்தி சொல்லுங்கன்னு கேளுங்க, பையனை பத்தி சொல்லுங்கன்னு கேளுங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேருக்கும் உண்டான குணாதிசய ஒற்றுமை எவ்வாறு இருக்கு, தசாபுத்தி ரீதியான ஒற்றுமை எவ்வாறு, எந்த கிரகம் வலுவா இருக்கு பெண் ஜாதகத்துல, எந்த கிரகம் வீக்கா இருக்கு ஆண் ஜாதகம், இதெல்லாம் யாருமே கேட்கறது இல்ல. அதுதான் பிரச்சனையே இந்த இடத்துல. அதனால இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட YouTube சேனல்ல நிறைய திருமணம் சம்பந்தமான வீடியோக்கள் அப்படிங்கிறது நிறைய நான் வந்து பதிவிட்டிருக்கேன், தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. அதே நேரத்துல உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் சம்பந்தமான விஷயம் பார்க்கணும், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயம் பார்க்கணும் அப்படின்னாலும் டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.